டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல.
எவ்வளவு கேவலத்தனமான மோசமா இருக்கு. என்ன டீயை விட கப்பு கூடாது?
நான் என் டைம்ல குறைக்காதீங்க. நீங்க
யோ, என்ன என்ன குறைக்காத?
இல்ல இல்ல வேண்டாம் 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 வேண்டாம்.
என்ன
idumbavanam karthik வேண்டாம். idumbavanam karthik.
வெறியாடு, என்ன குறைக்காத?
கரூர் சம்பவம் குறித்து நியூஸ் செவனில் நேற்று ஒரு விவாத நிகழ்ச்சி. அந்த விவாத நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து பேசினாங்க. அதே போல் அரசியல் விமர்சகர் என்ற பெயரில் தாவேக்காவிற்கு முட்டுக் கொடுப்பதற்காக அனந்தஜித் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரும் பேசினார். அதில் நான் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத அந்த தவெக முட்டு எவ்வளவு கீழ்த்தரமான விமர்சனத்தை அந்த ஊடகத்திலேயே வச்சாங்கிறத நான் எடுத்து சொல்லி ஆகணும். தவெக ஏன் அழித்து ஒழிக்க வேண்டிய ஒரு கட்சி, நம்ம எதுக்கு அதை வந்து அகற்றியே ஆகணும், இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகவும் ஆபத்தான கட்சிங்கிறத ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நேற்று அந்த விவாதத்தில் நடந்த சில சம்பவமும் நமக்கு வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. அதை எடுத்து மக்கள்கிட்ட சொல்லுவோம். வாருங்கள் உறவுகளே, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்ன நடந்துச்சாங்க, இந்த மாதிரி தவெக குறித்தான விமர்சனங்களை, அது தவெக செய்ய தவறிய விடயங்களை எடுத்து அம்பலப்படுத்தி அந்த சம்பவத்திற்கு எப்படி தவெக காரணமாகுதுங்கிறத வந்து எடுத்து மக்கள்கிட்ட உடைச்சு அந்த விவாதத்தில் பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. தாவேக்காரன் என்னெல்லாம் பண்ணா, விஜய் என்னெல்லாம் பண்ணாரு, மக்களை எப்படி அம்போன்னு விட்டுட்டு போனாங்கிறத எல்லாத்தையும் எடுத்து பேசிட்டாரு. தொடர்ச்சியான நிர்மாண கார்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கக்கூடியதை அதை பேசினாரு. இதுக்கு மாற்றுக்கிறது சொல்கிறாந்தா என்ன பண்ணிருக்கணும், விவாதத்திலேயே அந்த தாவேக்காவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அனந்தஜித் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, இல்லைங்க இது இப்படிங்க அப்படிங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம், முட்டு கொடுத்துருக்கலாம். முட்டை கூட கொடுக்கட்டுமே, ஐயோ எங்கள் தளபதி வந்து காய்ச்சல் வந்துச்சு பேச முடியல அப்படின்னு முட்டு கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு என்ன பேசுறாருன்னா, டீயை விட கப்பு சூடாக இருக்குங்கிறாப்புல. அங்கே டீ கப்பு இருக்குங்க, டீயை விட கப்பு சூடாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? தொடர்ச்சியாக தவெக செய்த தவறுகளை அம்பலப்படுத்தி அந்த நிரூபண கார்த்தியனை பேசியிருக்காப்புல. அது அடுத்தப்ப இவர்கிட்ட கேட்குறாங்க கேள்வி, டீயை விட கப்பு சூடாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? திமுக அரசை விட, இந்த திமுக அரசு இது திமுக தொடர்ச்சியாக விஜய் அட்டாக் பண்ணுது, விமர்சிக்குது. அப்போ திமுக விட நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரொம்ப சூடு கோபப்படுறாங்க, சூடாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்களா. அதாவது திமுகவுடைய பி டீம் அப்படிங்கிறத வந்து சொல்ல வராங்களா மறைமுகமாக. இதான் அதோட கருத்து. வெறி வருமா வராதாங்க? இதெல்லாம் வெறி வருமா வராதா நான் கேட்குறேன். ஏண்டா உங்க உங்க கட்சி தலைவன் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான், அந்த க கட்சியுடைய நிர்வாகிகள் ஒருத்தன் கூட வந்து பார்க்கல, என்னன்னு கூட கேட்கல. கேட்ட காரணம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பதினாறு நாளாக வந்து துக்கத்தில் இருந்தாங்களாம். அந்த பதினாறு நாள் காரியம் இருக்குல்ல, அது முடிச்சதுக்கப்புறம் தான் பேசணும்னு இருந்தாங்களா. அதுக்காண்டி தான் இது யாரும் தலை காட்டலையா? இது கீழ்த்தரமான இதாக இல்லை, பேச்சா இல்லை இதெல்லாம். ஏன்னா பேச்சா இதான் பேசுறீங்க நீங்களா? ஏதாவது பேசி விட்டுருவோம் பயமாக வேற இருக்குங்க. ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடியவங்க பொது ஊடகத்தில் உட்காந்துட்டு அந்த கட்சி கூட்டத்தில் அந்த கட்சிக்காரங்க இறந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு குடும்பம் இன்னைக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இழந்து நிற்கிது. ஒருத்தர் ரெண்டு பேரையும் முப்பத்தஞ்சு குடும்பம், மொத்தம் நாற்பத்தொரு பேர். அதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு மூணு பேராக இருந்திருக்காங்க. அப்போது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு குடும்பத்துக்கிட்ட பாதிக்கப்பட்டு நிற்கிது. இந்த விளக்கடை வந்து சொல்கிறாங்க, நாங்கள் பதினாறாம் நாள் காரியம் முடிச்சு பேசலான் இருந்தோம், தலைமறைவாயிட்டாங்க, கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு.
பயத்தில் தலைமறைவாக இருந்துட்டு பதுங்கி இருந்துட்டு என்ன பேச்சு பேசுறாங்க பாருங்க. இதை எடுத்து அம்பலப்படுத்தினா திமுகவோட நாம் தமிழர் கோபப்படுறோமா? என்ன எவ்வளவு கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. எடுத்து பேசவே கூடாது அதை. இதுக்கு என்ன பதில் சொல்றான் பாருங்க. பதினாறு நாள் துக்கத்தில் இருந்தேன். சரி, என்ன துக்கத்தில் இருந்த? நம்ம தவெக ஒரு கட்சி பெயராக நீங்கள் மதிக்க தேவையில்லைங்க. ஏன்னா வார்த்தை இப்படி இப்படி பேச நினைக்காதீங்க. உண்மையிலே கட்சியை மதிக்க தேவையில்லை நீங்கள். ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. பதின உன் கட்சி கூட்டத்துக்கு வந்து உன் கட்சிக்காரங்க விஜய் பார்க்க வந்தவங்க தான் இறந்து போயிட்டாங்க. குறைஞ்சபட்சம் அவங்களோட படத்தை வச்சு ஒரு பூ போட்டியாங்களா? பூ போட்டிங்களா? ஆ, அவங்களுக்கு வந்து ஒரு கண்ணீர் வணக்கம் செலுத்துனீங்களா? விஜய் தானே வர முடியாது, விஜய் அந்த களத்துக்கு வர முடியாது. ஏன்னா சூழ்நிலை சரியில்லை. இப்போ வரைக்கும் போகல. அது வேற வீடியோ கால் தான். அவங்க வீடியோ கால் அரசியல் தான். கள்ளக்குறிச்சிக்கு போக முடியுது, இங்கே போக முடியாது. அது சூழ்நிலை சரியில்லைங்கிறாங்க. சரி, உன் கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர் எங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லியானும்ல. பதில் இல்லைன்னா பதில் இல்லைன்னு பொத்திட்டு உட்காரணும். அதோட கேள்வி கேட்குறவங்கள ப்ளேம் பண்ணுறது, நீங்கள் வந்து இது ஒரு வட்டத்துக்கு சுருக்குறது, நமக்கு ஒரு முத்திரை குத்துறது, திமுக டி பி டீம்ங்கிறது. ஏன்னா கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறா, எப்படி நீ திமுக பி டீம் பண்ணி அப்படி பேசுகிறான் அவன். கப்பை டீயை விட கப்பு சூடாக இருக்கான். கொஞ்சம் விட்டு தான் தூக்கி அடிச்சே இருப்பாப்புல. அப்படி அப்படி பே திருச்சி திருப்பி idumbavanam karthik அவர்கள் தொடர்ச்சியாக அது என்னையா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது குறைக்காதீங்கிறான். அது அவன் திட்டமிட்டே தான் சொல்லியிருக்கான், நல்லா தெரியுது. அந்த இடத்துல பேசி அந்த idumbavanam karthik அவர்களை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்றக்காகவே பேசிட்டு இருக்கும்போது விவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னங்க பேசுறீங்க, குறைக்காத அப்படின்னு சொல்வது மூலமாக என்ன சொல்ல வரான்? எது குறைக்கும்? நாய் குறைக்கும் நாய் என்று சொல்கிறான் பொது இடத்துல வச்சுக்கிட்டு. இவங்களுக்கு பேசவும் தெரியாது, கருத்தும் கிடையாது, மக்களை இதாக கூட மதிக்கல, மக்களுடைய உயிரை இதாக கூட மதிக்கிறது இல்லை இவங்க. என்ன நம்ம விமர்சனத்தை முன் வச்சோம்னா வன்மத்தை ஆபாசமாக பேசுவாங்க. இதை பார்த்தீங்களா? விட்டுருந்தோம்னா புலந்துருப்பாப்புல. உண்மையிலே சொல்கிறேன், விஜயகாந்த் தூக்கி அடிச்சிருந்தாப்புல இல்லை, அதே போல தூக்கி அடிச்சிருப்பாப்புல விட்டுருதான். அப்படியே மாத்திரம் பாருங்க. அதை அடுத்து பெரிய காமெடி தான். குறைக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஏ என்ன பேசிக்கின்னு அந்த idumbavanam karthik எழுந்திரிச்சோம், ஐயோ என்னப்பா பாயிராப்புல அப்புறம் அண்ணா அண்ணா இருங்கண்ணா, அண்ணா நான் வந்து நேரத்தை குறைக்காதீங்கன்னு சொன்னேண்ணா அப்படிங்கிறான். பயம் வந்துருச்சு. ஆகா விட்டா பொழந்துருப்பாப்புல இடுப்பா அப்படின்னு பயம் வந்துருச்சு போல. ஆனால் நேரத்தை நான் போன சொல்லுவாங்கண்ணா, ஆனால் நேரத்தை குறைக்காதுன்னு சொல்லுங்கண்ணா, என்னங்கண்ணா அப்படின்ட்டான். மலிவான நபர்களுக்கு இவங்க. அந்த அங்கே இறந்து போன ப நாற்பத்தோருடைய படத்தை வச்சு ஒரு பூ போடலை. கட்சி மரியாதை என்ன மரியாதை செலுத்துறீங்க நீங்கள்? ஏதாவது செலுத்துறீங்களா? ஆயுத பூஜை கொண்டாடுறீங்களா? ஆயுத பூஜை மட்டும் கொண்டாட முடியுமா? அப்போ துக்கத்தில் இருந்தால் ஆயுத பூஜை கொண்டாட முடியுமா? கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் யாராச்சும் இறந்து போனாங்கன்னா கட்சி கொடி கம்பத்தை வந்து அந்த கொடியை வந்து அரைக்கம்பத்தில் பறக்க விடுவாங்க, கட்சி கொடியை. இது வந்து வழக்கமாக எல்லா கட்சியும் சொல்லுவாங்க, அனுசரிப்பாங்க, துக்கம் அனுசரிப்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்ணீர் வணக்கம் செலுத்துவாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியும் வந்து நடத்த மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கடைபிடிப்பாங்க எல்லா கட்சியுமே. தவெகவுக்கு அப்படி ஒன்று கிடையாது, கிடையவே கிடையாது.
ஆயுத பூஜை கொண்டு ஓட போயிட்டானா? புஷியானது இத்தனை நாளாக தலைமுறை வந்துட்டு நேற்றே வந்திருக்காப்புல. எங்கே புஷி? இவ்வளோ நாள் எங்கே பிடிக்கிட்டு இருந்தீங்க? தலைமுறை ஆயிட்டாங்க. கட்சி கட்சி விஜயை பார்க்க வந்து எனக்கு நமக்கு பெரிய கோவம் என்னன்னா, திமுகவை நம்ம குற்றம் சாட்டுறோம், நிர்வாக தோல்விங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ பெரிய நம்ம கடுப்பாக இருக்கனா, இவங்க எதுவுமே இவங்க மேலே தவ தவறு கிடையாது, எல்லாமே திமுக இவங்க தூக்கி போகிறாங்க பாருங்க. அதான் நமக்கு வெறியாகுது. உன்னைய பார்க்க வந்து உன் தலைவனை பார்க்க வந்து தான் மக்கள் செத்து போயிட்டாங்க. அந்த மக்களை போய் அந்த இறந்து போனவங்களுடைய அவங்க குடும்பத்தில் போய் என்னன்னு கூட கேட்குறாங்க அவங்க. ஒருத்தன் கூட போல ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பறந்துட்டாங்க, தலைமுறை ஆயிட்டாங்க. கதறாங்க அந்த மக்கள் பூரா கதறாங்க, இறந்து போனவங்க, அந்த இறந்து போன குடும்பத்தார்கள். அப்போ இந்த மாதிரி கீழ்த்தரமாக அரசியல் செய்யக்கூடிய இந்த நபர்களை இந்த அரசியலை விட்டு அப்புறப்படுத்துவதை விட வேற நமக்கு என்ன வேலை? துக்கம். பதினாறு நாள் பேச எதுக்கு பேசலன்னா துக்கமாக இருந்தாங்களாம். அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஈழத்தில் போர் நடக்கும்போது seeman அங்கே இருந்தாரு, seeman திருப்புறாங்க. ஏன்னா தெருப்பொறிக்கு நாய்களா, அதுவும் இது ஒன்றா, அது இது ஒன்னாடா? உன்னை பார்க்க வந்து தான் ஒன்று உங்கள் கட்சிக்காரன் செத்து போயிருக்கான். அவனுக்காக கூட கூட நிற்க மாட்டேன். விஜய் நிற்க வேணாங்க. விஜய் ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர் எங்கே புடுங்க போயிட்டாங்க? அதான் கேட்குறோம். எங்கிட்டு கோர்த்து விடுறான் பாருங்க. தன் தன்னை வந்து நியாயப்படுத்துவதற்கு என்னெல்லாம் பேசுறாங்க பாருங்க. இவர்கள் அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி. இவர்களால் தமிழ்நாட்டிற்கு துளியும் புரோஜனம் கிடையாது, பயன் கிடையாது. நேற்று வரைக்கும் பாஜக எதிர்த்து பேசிட்டு இருந்தாங்க. சிபிஐ என்பது அது அப்படி, அது ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவையாக செயல்படுது அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இங்கே போயிட்டாங்க, அங்கேயே போயிட்டாங்க. சிபிஐ என்பது என்ன செய்வது, கேஸை வந்து தள்ளி போடுவதற்கு, அந்த வழக்கை வந்து நிறுத்து போக செய்வதற்கான வேலை தான் அப்படின்னு பேசுனவங்க இன்னைக்கு என்ன ரெண்டு மாதம் முன்னாடி பேசுனவங்க இதெல்லாம் இன்னைக்கு என்னாச்சு, அங்கேயே பதுங்கிட்டாங்க. கொள்கை எதிரி என்னாச்சு, இப்போ ரத்த உறவாக மாறிடுச்சு. இன்னைக்கு நம்ம கே இதை எடுத்து அமல்படுத்தி பேச வச்சுக்கங்களேன், திமுக காரங்கிறாங்க நம்மளை. எவ்வளவு கீழ்த்தரமானவங்கன்னு பாருங்க. பாஜக இப்போ வந்து திமுக விமர்சிட்டோம்னா திமுக என்ன சொல்லுது, நம்மளை பாஜக பி டீம் வருது. இவங்க அமலப்படுத்தோம்னா இவங்க திமுக பி டீம்ங்கிறாங்க. நம்மளை யார் நம்ம முதல்ல இப்போ அப்போ நம்ம சரியாக இருக்கோம், நம்ம சரியாக இருக்கோம், நம்ம யாருங்கிறது எல்லாருக்கும் மக்கள் தெரியுது. அம்பலப்படுத்துறதுனால இவங்க மாற்றி மாற்றி சொல்லிட்டு தர்றாங்க. மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளவு கீழ்த்தரமான நபர்களை கட்சியில் வச்சு, கட்சி முழுக்க அப்படி தான் இருக்காங்க, தலைவனை அப்படி தான் இருக்காங்க, கட்சி ரெண்டாம் கட்ட தலைவர் எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. நேற்று தான் கேஸ் இதானதுக்கப்புறம் தான் சிபிஐக்கு மாறினதுக்கப்புறம் தான் வெளியவே தலை காட்டுறாங்கன்னா எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. மக்களுக்கு எதனா பிரச்சனை வாங்கி விட்டு ஓடிடுவான், ஒருத்தரிக்குமா நான் கூட வந்து அப்படின்றது நேற்று நடந்த சம்பவம் சான்று. உறவுகளே பாருங்கள், இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. இந்த கீழ்த்தரமான நபர்களை அகற்றுவோம். ஆதரவுங்கிறது எவனும் கொடுக்க மாட்டோம். இந்த இந்த நபர்களுக்கு விஜய்க்கு ஒரு தூரம் மாற்று அப்படின்னு ஓட்டு போட்டுன்னு வச்சுக்கலேன், பார்த்துக்கோங்க. சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு அசம்பாவிதம், அந்த அசம்பாவிதத்தில் கூட தான் பொறுப்பேற்கிறதுக்கு முடியல, களத்தில் போய் நிற்க முடியலன்னா நாளைக்கு பெரிய அளவான தமிழ்நாடு முழுவதுமான ஏதோ பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா என்ன வாங்க, வெளிநாடு போயிடுவாங்க, தலைமறைவாயிருவாங்க. தலைமறைவாக இருக்காங்க இவங்க இவ்வளோ நாளா. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.